AI use பண்ணால் தண்ணி பிரச்சனை ஏற்படும்னு சொன்னால் ஆச்சரியமாக இருக்குல்ல? ஆமாங்க, AI அதிகமாக பயன்படுத்துறதுனால ஃப்யூச்சரில் தண்ணி பற்றாக்குறை ஏற்படலான்னு கருதப்படுது. நம்ம எல்லாரோட லைஃப்பில் பிரிக்க முடியாத விஷயமா மாறி இருக்கிறது தான் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். தேவை இருக்கிற கண்டென்ட்ல இருந்து தேவையில்லாத கண்டென்ட் வரைக்கும் அதுக்கிட்ட கேட்குற நம்ம இப்படி அதோட ஓவர் யூசேஜ்னால அது நமக்கே ஆபத்தாக முடியும்னு சொல்கிறாங்க. செயற்கை நுண்ணறிவுன்னு சொல்லப்படுற AI டேட்டா சென்டர்ஸ்ல இருந்து தான் ஒர்க் ஆகுது. டேட்டா சென்டர்ஸ் அப்படின்னா என்ன? நம்ம AI கிட்ட ஒரு விஷயம் கேட்டால் அது இன்ஸ்டண்ட்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணும். அந்த ரெஸ்பான்ஸ்லாம் இந்த டேட்டா சென்டர்ஸ் மூலியமாக தான் ப்ரொடியூஸ் ஆகுது. அதாவது டேட்டா சென்டர்ஸ் தான் ஏஐயோட பிரெயின்னே சொல்லலாம். இந்த டேட்டா சென்டர்ஸ் ஒர்க் ஆகுறப்போ அதிகப்படியான ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணதுனும் அந்த ஹீட்டை கம்மி பண்ணுறதுக்கு வாட்டர் ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணதுன்னு சொல்லப்படுது. கூகுள் அண்ட் மைக்ரோசாஃப்ட் போன்ற கம்பெனிஸ் கம்ப்ளீட்டாக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் டேட்டா சென்டர்ஸில் தான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதனால இந்த மாதிரியான கம்பெனிஸே வருஷத்துக்கு billion litres of water use பண்ணுறாங்கன்னு சொன்னால் ஆச்சரியமாக இருக்குல்ல? டேட்டா சென்டர்ஸால் ப்ரொடியூஸ் பண்ணுற ஹீட்டை கம்மி பண்ணுறதுக்கு எந்த மாதிரியான சோர்சஸ்லேருந்து வாட்டர் யூஸ் பண்ணுறாங்கன்னா, local municipal water supplies, surface water சோர்சஸ்ன்னு சொல்லப்படுற ரிவர்ஸ் அண்ட் லேக்ஸ், நிலத்தடி நீர்னு சொல்லப்படுற கிரவுண்ட் வாட்டர் அண்ட் கடைசியாக ரீசைக்கிள் ஒரு வேஸ்ட் வாட்டர்லேருந்துமே தண்ணி எடுக்கிறதா சொல்லப்படுது. ஏற்கனவே உலகத்தில் வாட்டர் ரிசோர்சஸ் கம்மியாக தான் இருக்குது. இதில் இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட க்ரோத் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கிறதுனால ஃபியூச்சரில் தண்ணிக்கான தேவை முன்பை விடவே அதிகரிக்கும்னு சொல்லப்படுது. சயின்ஸ் எப்பவுமே எவால்வ் ஆகிட்டே தான் இருக்க போகுது. நம்ம அதை எப்படி கரெக்டாக யூஸ் பண்ணுறோம்ல தான் அது நமக்கு பாசிட்டிவ் இம்பாக்டை கிரியேட் பண்ணுமா இல்லை நெகட்டிவ் இம்பாக்டை கிரியேட் பண்ணுமான்றது முடிவாகுது.